கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை யாத்திராகமம் 33:14. என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். Exodus 33 verse 14. My presence will go with you. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் நமக்கு இன்று தந்த அற்புதமான வாக்குத்தத்தத்தை கண்டீர்களா? கர்த்தருடைய சமூகம் நமக்கு முன்பாக செல்வதாக கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அதனால் நம்முடைய காரியங்களை குறித்து நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலமோ நம்முடைய எதிர்காலமோ நன்மையான காரியங்களோ எதனை குறித்தும் நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நம்முடைய முழு பாரங்களையும் கர்த்தர் மேல் நாம் வைத்து விடலாம். ஏனெனில் அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக செல்லும் போது எந்த கவலையும் நமக்கு தேவையில்லை அல்லவா? மோசே இஸ்ரவேல் ஜனங்களை கானான் நாட்டிற்கு அழைத்துச் செல்லும் வழியில் ஆசரிப்பு கூடாரத்தில் இருந்து மோசேயோடே முகமுகமாய் பேசினார். சிநேகிதனோடே பேசுவது போல கர்த்தர் பேசினார். உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன், என்னுடைய கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்று மோசேயை ஆறுதல் படுத்துகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் என்று அவர்களை கூறுகிறார். பிறகு மோசேயிடம், என் சமூகம் உனக்கு முன்பாகச் செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆறுதல் படுத்தி அவ்வாறே தம்முடைய சமூகத்தை முன்னே செல்லச் செய்தார். மோசே தைரியமாய் இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தின் வழியாக பிரயாணமாய் இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து கொண்டு போனார். இந்த வருடம் நமக்கு முன்பாக கர்த்தருடைய சமூகம் செல்கிறது. நாம் எதனை குறித்தும் கவலைப்பட வேண்டியதில்லை. கர்த்தர் மேல் நம்முடைய பாரங்களை வைத்து விடலாம். அவர் எல்லாவற்றையும் சிறப்பாக நமக்கு செய்து தருவாராக. ஆமேன். என் சமூகம் உன் முன்னே சென்றிடும், இளைப்பாறுதல் நான் தந்திடுவேன். என் சமூகம் உன் முன்னே சென்றிடும், இளைப்பாறுதல் நான் தந்திடுவேன். உன் சமூகத்தை முன்னே அனுப்புகிறவரே, பாதைகளை செவை பண்ணுகிறவரே, பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக உமக்கு நன்றி. எங்களை தாழ்த்துகிறோம். துதி ஸ்தோத்திர பலிகளை உமக்கு ஏறெடுக்கிறோம். சொத்து பிரச்சனைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. எந்தெந்த குடும்பங்களில் எல்லாம் இவை இருக்கிறதோ எல்லாவற்றையும் தேவனே சுமூகமாக சமாதானமாக நீர் தீர்த்து வைக்க வேண்டுமாய் பாரத்தோடு உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கோர்ட்டில் நிலுவையில் உள்ள சொத்து பிரச்சனைகளுக்காக வழக்குகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. நியாயமான முறைப்படி யாருக்கு அவைகள் கிடைக்க வேண்டுமோ அவை கிடைக்க தேவனாகிய கர்த்தர் நீங்கள் கிருபை செய்யுங்க.
சொத்து பிரச்சனைகள் உள்ள மக்கள் சமாதானமாய் போக கிருபை கொடுங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க கிருபை கொடுங்க. உம்முடைய சமூகத்திலே சொத்து பிரச்சனைகளுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதனால் ஏற்படுகிற கொலைகளிலிருந்து நீர் மக்களை காப்பாற்றும். சண்டைகள், சச்சரவுகள், சமாதான குறைவுகள் எல்லாவற்றையும் நீர் மாற்றி போட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஒரு பூரண சமாதானத்தை சொத்து பிரச்சனைகள் உள்ள குடும்பங்களிலே நீர் கட்டளையிட வேண்டுமாய் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.